அனைவருக்கும் காலை வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்திற்கு மூலைக்கல்லாயிற்று. ஆண்டவரால் நிகழ்ந்துள்ளது நம்முடைய கண்களுக்கு வியப்பாயிற்று என்று இன்றைய நற்செய்தியில் இறைவன் கூறுகிறார். புறக்கணிப்பு ஒவ்வொருடைய ஒவ்வொருடைய துறவரத்தாருக்கும் இந்த வார்த்தை பொருந்தும். ஏதாவது ஒரு வகையில புறக்கணிப்பு அப்படிங்கிற அந்த இதை அனுபவிச்சிருப்பாங்க. அந்த புறக்கணிப்பு அப்படிங்கிறது சும்மா சாதாரணமானது கிடையாது, அவ்வளோ ஈஸியானது கிடையாது. அது ஒரு வழி அப்படிங்கிறத நம்ம உணரக்கூடியது. ஆஹ் ஒரு கேரளாவில் இது நடந்த ஒரு உண்மை சம்பவம் தான். ஒரு சிஸ்டர் என்ன பண்றாங்க, ஒரு ஒரு துறவரத்தாருடைய இல்லத்துல சிஸ்டர்ஸ் வாழ்றக்கூடிய அந்த இதுல ஒரு சிஸ்டர் மட்டும் ஒரு சிஸ்டரை மட்டும் எப்போதும் விட்டுருவாங்களாம், தனியா விட்டுருவாங்களாம். அந்த சிஸ்டர் ஆனா படிச்சிருக்காங்க, சூ ரொம்ப படிச்சிருக்காங்க, ஆஹ் ரொம்ப டேலண்டான சிஸ்டரு. கார்டனை வந்து மேக் பண்றது, ஃப்ளவர் வாஸ் அரேஞ்ச் பண்றது, கோயிலை அரேஞ்ச் பண்றது, சூப்பரா கோயிலை டெக்கரேட் பண்றது, எல்லா டெக்கரேஷனும் அந்த சிஸ்டருக்கு ஈஸியா தெரியுமா. எப்போ கிச்சன்ல இருக்கிற டிஃப்ரெண்டான ஃபுட் ஐட்டம் செய்யறது, இது எல்லாமே அந்த சிஸ்டர் நல்லா செய்வாங்களாம். ஆனா அந்த சிஸ்டரை அந்த கான்வென்ட்ல இருக்க ஒரு சிஸ்டர் கூட மதிக்க மாட்டாங்களாம், ஒரு சிஸ்டர் கூட ஏத்துக்க மாட்டாங்களாம். அப்ப ஒரு நாள் வந்து எல்லாரும் வந்து ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வெளியில போயிடுறாங்க, அவங்களுடைய ஜென்ரலைட் போயிடுறாங்க. அப்ப இந்த சிஸ்டர் மட்டும் இருக்காங்க. அந்த சிஸ்டருக்கு அன்னைக்கு பர்த்டே. அப்ப அந்த சிஸ்டர் என்ன பண்றாங்க, தன்னுடைய பர்த்டேவை அவங்களே செலிப்ரேட் பண்ணிக்கிறாங்க. அங்க இருக்கிற பக்கத்துல இருக்க ஃபாதரை அரேஞ்ச் பண்றாங்க. ஃபாதர் வாங்க, இன்னைக்கு பர்த்டே எனக்கு அப்படின்னு. அப்ப என் ஃபாதர் வராரு. ஃபாதருக்கு ஒரே அதிசயம், ஆச்சரியம். என்ன அப்படின்னா, கான்வென்ட்ல ஒரு சிஸ்டர் கூட இல்லை. என்ன சிஸ்டர் எல்லாரும் எங்க அப்படிங்கும்போது எல்லாரும் வந்து இந்த மட்டும் ஜென்ரலைட் போயிருக்காங்க, நானும் இன்னொரு சிஸ்டர் மட்டும்தான் இருக்கோம் அப்படின்னு. அவங்க ஃபாதர் இறங்குற அந்த இடத்துல இருந்து அவங்க டைனிங் ஹால் போறது, அவங்க இது சேப்பலுக்கு போறது, எல்லா இடத்துலையும் அழகா அங்கங்க ஃப்ளவர் வாஸ் வச்சு போற பாதையெல்லாம் நல்லா டெக்கரேட் பண்ணி, அங்கங்க இருக்கிற வால்லாம் டெக்கரேட் பண்ணி, சாப்பெல்லாம் செம்மையா டெக்கரேட் பண்ணி, இருக்கக்கூடிய டைனிங் டேபிளை செம்மையா அரேஞ்ச் பண்ணி அந்த சிஸ்டர் வச்சிருந்தாங்களாம். ஆஹ் ஏன் சிஸ்டர் யாருமே இல்லை, எப்படி சிஸ்டர் நீங்க மட்டும் இது? நான் விரும்பினேன் ஃபாதர், இங்க இந்த மட்டும் செய்யணும்னு நான் விரும்பினேன், எனக்கு யாரும் செய்ய மாட்டாங்க, நானே இதை அரேஞ்ச் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அவங்க இப்ப இதெல்லாம் எப்படி சரி பண்ணுவீங்க, அவங்க வர்றதுக்குள்ள நான் எல்லாத்தையும் சரி பண்ணி முடிச்சிருவேன். அப்ப அந்த சிஸ்டருக்கு எவ்வளவு வலி இருந்திருக்கும் மனசுக்குள்ள, தன்னுடைய பர்த்டேவை இப்படி செய்யணும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. அப்ப எல்லா சிஸ்டர்ஸ் இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஜாலியா சந்தோஷமா இருந்திருக்கும். அப்ப அந்த சிஸ்டர் அந்த புறக்கணிப்பை வந்து அவ்வளோ அவதிப்படுறாங்க அப்படிங்கிறத அந்த இடத்துல என்னால உணர முடிஞ்சிச்சு. ஆம், இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, ஃபர்ஸ்ட்ல சொன்ன மாட்டோம், நம்ம புறக்கணிப்பு அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியான ஒண்ணு இல்லை, அது அவ்வளோ பெரிய வலியை கொடுக்கக்கூடியது. புறக்கணிப்பு அப்படிங்கிறதுக்கு பதிலா அடுத்தவங்களுக்கு நம்ம அன்பையும் அரவணைப்பையும் ஒரு பாசத்தையும் கொடுத்தோம்னா அவங்க எப்படி இருப்பாங்க? நேற்றைய இரண்டு நாட்களுக்கு முன்னாடி உள்ள நற்செய்தி நம்மளுக்கு அதானே சொல்லுது, குறைய குறையோடு பார்க்கக்கூடாது, குறைய நிறையோடு பார்க்கணும்னு. நம்ம வாழக்கூடிய இல்லங்கள்ல ஒரு ஒரு சகோதரியையோ இல்ல ஒரு மக்களையோ நம்ம பார்க்கும்போது குறைய குறையோடு பார்க்காம நிறையோடு பார்ப்போம். யாரையும் ஒதுக்கி வைப்பாங்க, ஒதுக்கி வைக்காம அவங்கக்கிட்ட நம்ம அன்பையும் அரவணைப்பையும் கொடுக்கறதுக்கு தான் இன்னைக்கு இந்த தவக்காலம். நம்ம எப்படி வாழ்றோம், நம்ம எதை நோக்கி பயணம் போறோம் அப்படிங்கிறது நம்ம சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அதனால கடவுள் சொல்லக்கூடிய அந்த கட்டடத்திற்கு மூளைக்கல்லா இருக்கிற ஒரு நபரை நம்ம புறக்கணிக்காம இருக்கிறோமா, புறக்கணிச்சு அவங்கள்ட்ட வெறுப்பை காட்டுறோமா? வெறுப்பை காட்டுறதுனால அவங்களுடைய வாழ்வு தடுமாற போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம புறக்கணிக்கிறத தவிர்க்கிறதுக்கு அழைக்கப்பட்டிருக்கோம். புறக்கணிப்பை தவிர்ப்போமா, சிந்தித்து செயல்படுவோம்.